இந்த வீடியோவில் வந்து நம்ம வடகம் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா நோம்பு நாள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, அந்த சஹருக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வடகம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். இதுக்கு வந்து நான் வந்து 2 கிலோ பச்சரிசி வாங்கினேன். அப்போ வந்து 2 படி கணக்கு வரும் உங்களுக்கு. படியால் பார்த்திங்கன்னா 2 படி போடலாம். 2 படி போட்டுட்டு நல்லா ஊற வைக்கணும். நான் வந்து நைட்டு 6 மணிக்கு ஊற வச்சேங்க. 9:30 மணிக்கெலாம் அரைச்சிட்டேன். 9:30 மணிக்கு அரைக்க ஆரம்பித்தேன். அப்படி பார்த்தீங்க அப்படின்னாக்க நல்லா நொய்யாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போது வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நல்லா வந்து ஹாட் வாட்டர் வந்து இந்த மாதிரி சட்டி வந்து நல்லா பெருசாக இருக்கணும். ரொம்பவும் பெருசாக வேண்டாம், நமக்கு திட்டமாக இருந்தால் சரி. இதுக்கப்புறம் வந்து இதில் இந்த சட்டியில் வந்து தண்ணி வந்து நல்லா 2 படி எடுத்திருக்கேன்னா, அப்போது நான் வந்து 4 படி தண்ணி போடாமல் 3.5 படி தண்ணி போட்டேன். ரொம்பவும் தண்ணி இப்போ நம்ம வந்து போடக்கூடாது, அதனால் 3.5 படி தண்ணி போட்டேன். 3.5 படி தண்ணியில் இந்த நான் வச்சுருக்கிற மாவை வந்து கலந்து விட்டுக்கிட்டேன். கலந்து விடுக்கும்போது என்ன ஆகிடுச்சு அப்படின்னா, கைவிடாமல் நம்ம கலக்கணும். கைவிடாமல் கலக்கும்போது தான் அதில் வந்து கெட்டி வந்து விழுவாமல் இருக்கும். இல்லைனா வந்து கீழே வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும் உங்களுக்கு. இந்த மாதிரி கைவிடாமல் நம்ம கலக்கிக்கிட்டே இருக்கலாம். என்கிட்ட வந்து இந்த மாதிரி கரண்டி தான் இருந்துச்சு, அதனால் நான் வந்து இதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன் கடைசி வரைக்குமே. இந்த மாதிரி நான் கைவிடாமல் வந்து கலக்கிக்கிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட நான் வந்து 1 மணி நேரம் வேக வச்சுருப்பேன் இந்த மாவை. கண்டிப்பாக நீங்கள் வந்து 1 மணி நேரம் வேக வச்சிங்க அப்படின்னா தான் அந்த வந்து முறுக்கு படியம் வந்து நல்லா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா வந்து ஒன்று மாவாக அரைவு இதில் வந்து இதாக இருக்காது, மாவு வந்து வெந்திருக்காது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து முறுக்கு வந்து உங்களுக்கு இதாக இருக்கும். இந்த இப்போ பாருங்கள், நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். எப்படி வந்து கைவிடாமல் கிளறி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். என்ன பண்ணிட்டேன்னா, நான் வந்து நைட்டு அரைச்சி வச்சுட்டேன்னா, இப்போ காலையில் நைட்டு ஆக்கி வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சி இந்த மாதிரி நான் வந்து போட்டு விட்டுட்டு இன்னும் ஒரு 6 மணிக்கு தான் போட்டிருப்பேன். அப்போ தான் வந்து வெளிச்சம் வந்துச்சு. 6 மணிக்கு போட்டேன் நான். ஒரு 6:30 மணி வரைக்கும் தான் போட்டேன். 2 படியை வந்து ஒரு 6:30 மணி வரைக்கும் தான் போட்டேன். இந்த மாதிரி நான் வந்து ஃபுல்லாகவுமே வந்து ஒரு துணி மட்டும்தான் வந்துச்சு. ஒரு இந்த ரேஷனில் கொடுத்தாங்களே அந்த கிளாத்தில் முக்கால் இது வந்துச்சு, அவ்வளோதான். ஒரு 3 நாள் காய வச்சேங்க. அந்த கிளாத்துலேருந்து தண்ணி தெளித்து எடுத்துகிட்டு ஒரு 3 நாள் காய வச்சேன். இந்த மாதிரி வந்து பெரிய இதில் இந்த மாதிரி காய வச்சு இருக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக வந்து நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி முறுக்கு வந்து நீங்கள் வந்து சித்திரை மாதம் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப கருப்பாக போயிடும். இந்த டைமில் கரெக்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.